என்னை பிறக்க வைத்த காரணம்.
உன்னை படைக்க வந்த காரணம் மைத்துனா.
ஐயா இங்க பாரு, உன்னை எதற்காக 100 திங்களாக யாகம் செய்து என்னை பறக்க வைத்தது தெரியுமா? சண்டைக்காக.
சண்டை சண்டை
சொல்லுங்க
சண்டை எங்க இருக்கிறது?
ஏய், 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 வன்னியா! யாரா அவன் ஓத்துல எங்கிட்டா இவனால ஓரியார் தக்கது காத்தால. தேவா வன்னியா, சண்டை அங்க இல்ல,
எங்க இருக்குது சண்டை?
சண்டை உங்க மாமா கால் சேர்ந்து இருக்குது வா. சண்டை இருக்குது, மாமா கால் சேர்ந்துல.
கெட்ட பிடிச்சிக்காங்க.
மாமனிட்டியா?
சண்டை சண்டை இருக்குது மாமா கிட்ட.
சண்டை எப்படி? ஒரே புடுங்கு வீசிடா.
ஆமா, ஒரே புடுங்க புடுங்க சண்டையாங்க.
இந்த புடி வீசிட்டு வந்தியா?
இந்த வேலை உசரா பாரா பையா உசரா அவங்க போயிட்டு வருவாங்க.
உங்க அப்பா மாமியா என் மனைவி மரவன் உங்க அத்தா ஆகணும், மாமியா ஆகணும்.
ஆமா, நான் வந்து பார்த்து
அவன் என்ன பண்ணுவாங்க? ஏய் நான் உக்காத நான் சொல்லப்படி கேளு.
அவங்க எகிரி எகிரி வர்றாங்க.
சண்டை இங்கல்லை.
சண்டை நீ சொல்லாதே. சண்டை இங்க
இங்க இல்ல. ஏய், குருநாதே, மாமா கிட்ட இல்ல.
இல்ல.
மாமா வரும்போது சண்டை குடிச்சாரு.
ஆஹா, பாவம் நான் புடிச்சு பார்த்தா.
ஓ
ஏய்,
முடிய போட்டுருக்கணும்.
ஓ தப்பா போச்சு.
ஏய், சண்டை அங்க இல்ல, சண்டை குருநாதர் பண்ணி இருக்குது.
சண்டை எங்க இருக்குது?
குருநாதர் பண்ணி இருக்குது சண்டை.
குருநாதா, ஏ குருநாதா,
குருடா.
ஏய், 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 குருடா, ஐயா ஒரு பாத்திரம் முடிச்சு தலைகாய் திரும்பி மாட்டிருச்சியா?
கண்ணுட்டே இல்லடா.
அடா, உங்க அம்மா குருவான ஓமா பூரா கோடி அடிச்சிட்டு இருக்குது.
எங்கடாங்கிற அந்த வண்டி கூதியில துணி வைக்கிறான்.
வன்னியா ஐயோ,
மன்னிப்பு கேள்றான். ஆமா, என்னுடைய ஜாதியை பத்தி கேவலம் பேசுறான்.
அவன் போய் இவன் தான் சொன்னான் எனக்கு கோத்திரம் போத்திரம்னு. அப்பா உங்க கோத்திரம் எங்க வாங்க
ஜம்மு மகாரிஷி கோத்திரம் வந்த கோத்திரத்துல வந்தவர்கள் இந்த வீர வன்னியர்கள்.
போற கைலி பையன் என்னமா சாமி அந்த போடு போறான்.
அவர் பிறந்த நட்சத்திரம் மாதிரி.
ஏய் எல்ரா சாமி ஏழு குருநாதா
டேய் டேய், அவனை என்ன கூப்பிடுறது படிச்சீங்க?
நீ மனுவேல போற உன்
நான் தான் படிச்சேன்.
தேவர்கள்
கோத்திரத்துல தான் போடி அடிச்சிருச்சு பாரு.
ஜம்மு மகாரிஷி எதுக்கு பார்த்தாங்கன்னா தேவர்கள் துயரம் தீர்க்கதான்.
சாமி ஆண்டவா, யோ யோ, நல்லா கேட்டுட்டு போறான்.
ஐயா
இத்தனை நாள் எனக்கு கண்ணே படாது. நீங்க அங்கே இருந்து கூட அங்க வந்து படிச்சுட்டு இருந்தீங்க.
கம்முனு அங்கேயே இருக்கக்கூடாதா?
இவனை பெத்து விட்டு என்ன
முப்பேர் கொண்ட நாட்டை ஆண்டவர் தேவ இந்திரனை சிறப்பிடித்திருக்கிறார்.
வேலை
ஓ
அவன் இல்லாவிட்டால் தேவர்கள்
சொல்லாத கண்கரா.
நான் போன மயிரை
என்ன ஆகுது? தேவ அதை காக்கிறதே எனக்கு வேலை. அதனால்தான் உன்னை பார்த்தால் அவனை பார்க்கிறேன்.
சரி, நீ போய் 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 நீ போய் கத்தி சேவிங் பண்ணிட்டு வாப்பா.
நீ பொறுப்பு. சரி
சொல்லு சொல்லு சண்டை.
டேய் மாமா, டேய் சண்டைங்க. டேய் சண்டை சண்டை சண்டை.
மகனே, ஒப்பு வந்து குத்துனா சத்தியமா
ஒரே குத்து.
பாருங்க, சண்டை இங்க கிடையாது.
வெளியே வரும்.
வேறங்க.
ரத்னாபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய பாலாபசுரத்துல சண்டைக்கு நீ போகணும்.
வாங்கி வாங்கி போய் வாங்கி.
ரொம்ப சாமியா, இவன் ரொம்ப ஆத்திரத்துல புல்தறானே.
ஏய்,
ஆடா கம்முன்னு போயிடா. என்ன விட்டா கழட்டுற புல்கிறா.
இலகத்து மரியாதை ஓட பாம்பு மெரிக்கிற வயசு அவனுக்கு.
ஆமா, இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த வண்டி புளிக்க போற போட்டு கிச்சுன்னு வச்சுக்க. அதாவது சொல்றாரு கொஞ்சம் அந்த மாதிரி இவன் பண்ணலாம் தான் இதெல்லாம்.
ஐயா, உன் மகனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும்.
ஏய், திருமணம் செய்ய வேண்டும்.
சண்டை என்பது ஒருவர் பங்கு கிடையாது, இருவர் பங்கு.
கிடையாது. ஆமா, மடிந்து விட்டா வம்சம் வளர வேண்டும்.
இவன் சென்று அங்க மடிந்து விட்டால் அந்த வன்னிய குலத்தை, அந்த குலத்துக்கு எதுவுமே விபத்து கிடையாது.
ஆமா, ஆகாது.
அதனால இவனுக்கு திருமணம் முடித்து சண்டைக்கு அனுப்ப வேண்டும்.
ஆஹா, கல்யாணம் பண்ணணும், திருமணம் செய்ய வேண்டும்.
ஓ,
பெண் பார்த்து திருமணம் செய்த பிறகு
அண்ணா, சண்டைக்கு போய் மாண்டானோ வருவானோ, அப்படி சண்டைக்கு போறதுக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க?
ஆமா ஆமா.
டேய் மாமா, டேய் இந்த மாமா.
ஏய்
மகனே மகனே
மாமா மாமா நீங்க. டேய் சண்டைக்கு சண்டைக்கு போற.
ஏய்
ரத்னாபுரி ஆண்டவரை கூடிய அந்த வாதாபி அழைத்து வன்னியன் வெற்றியோடு வருகிறேன்.
ஆஹா ஆஹா,
வன்னியனுக்கு புறப்படுகிறேன்.
ஏய் அறிவு
விடை கொடுங்கள்,
மகனை சற்று பொறு
அறிவு கட்டுப்படு,
விடை கொடுங்கள்.
பொறு.
பொறுமை. இப்படி சண்டைக்கு போறோம்னு வச்சுக்க, அல்லது நீ முடிவா அவன் முடிவா தெரியாது,
ஆஹா,
அது எனக்கு தெரியாது.
தெரியும்.
வெற்றி தோல்வி யாருக்கு தெரியாது.
ஆமா,
அதனால உனக்கு திருமணம் மனம் முடித்தால் அனுப்பணும்.
கல்யாணமா?
ஆமா ஆமா.
எனக்கு கல்யாணமா?
ஆமா.
ஏய் வாங்கம்மா.
ஏய் ஏய் ஏய், அம்மா
மகனே
முகத்துக்கு சோத்தினே வேற என்ன தெரியாதா?
ஏய்
அவன் உம்மாடா உம்மால கட்டிக்கிறேன்டா.
ஏய் ஏய்,
வணங்க, இங்க வா. பொண்ணு தானே இவன்?
ஆமா ஆமா,
யார் பொண்ணு தானே?
ஆமா.
அம்மாடாவா
ஏய், அம்மான பொண்ணு தானா?
உனக்கு அடா உங்க அம்மா உண்டு.
மரமகள்
அதே எங்க அம்மாவை கேட்டீங்க.
ஏய் மகனே, இதுதான்
ஐயோ, உங்க ஒப்பனுக்கு வேண்டாம். நானு
உலகத்தை
சாமியா பாரு, இவன் புத்திய பாரு.
இல்ல தெரியாது, சொல்லி கொடுக்கணும்.
மகனே சொல்லு சொல்லு.
அப்பா
உனக்கு பெண்ணு எங்க இருக்கிறது?
மைத்ரா.
மாமா பாக்கிறவங்க தப்பா நினைப்பாங்க.
ஆமா.
ஒரு மகன் ஒரு தாய் எப்படி பேசலாம் என்று. ஏனென்றால் நான் தாயினுடைய அங்கத்தில் கரு உருவாகி பிறக்கவில்லை.
பிறந்து
அப்படி பிறந்திருந்தால் பிறந்த மாதத்திலிருந்து பாலூட்டும் போது நான் தான் அம்மான்னு சொல்லி கொடுக்கிறார் ஒரு தாய்.
ஆமா ஆமா.
அப்பதான் பெற்ற தாயே அடையாளம் தெரிந்து ஒரு குழந்தைக்கு
ஏய்,
ஆமா,
ஆமா.
இல்லையா? இவர் யார் என்ற
தாய் தந்தை.
ஆஹா, ஏய், ஆமா.
தந்தை உடன் இருப்பார். அவர் யார் என்று அந்த குழந்தை கண்ணுற்று பார்க்கும். இவர் தான் உன்னுடைய அப்பா என்று அம்மா சொல்லிக் கொடுப்பான் இல்லையா?
ஆஹா, ஆமா.
அண்ணன் தம்பி உறவுகள் மாமன் மச்சான் எல்லாமே தாய் சொல்லிக் கொடுப்பது.
ஓ.
எனக்கு நீ சொல்லிக் கொடுத்தியா?
இனிமேல் சொல்லி நான் பிறக்கிறோம்.
உன்னுடைய வயிற்றில் பிறந்தடா.
அதை சொல்லி மருமகனே, அதை சொல்லிக் கொடுக்க நாக்கிறேன்.
அதனால் என் மீது தவறு கிடையாது.
மம்மா போட விட்டுரு.
சரி, இருந்தாலும் வெற்றி அந்த சண்டை என்பது ஒருவர் பங்கல்ல, இருவர் பங்கு.
ஆமா, இல்லை.
இருவர் ஆஹா ஆஹா.
ஒன்று நாங்கள் வெற்றியோட வரலாம், இல்லை என அங்கே நான் வீர மரணம் அடையலாம். சாக.